கம்ப்ளைண்ட்ல நான் கொடுத்தது வந்து அவர்கிட்ட எந்த கம்யூனிகேஷனும் இல்லை. இப்போ நான் வந்து செவன் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன். ஆஹ் அதாவது அப்ரப்டாக கட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஸோ எனக்கு அது இந்த குழந்தைக்கும் எனக்கும் ஒரு பதில் வேணும். அதுக்காக நான் வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட் உள்ளே கொடுத்துருக்கேன்.
இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளியான மெஹந்தி சர்க்கஸ் படம் மூலம் தமிழ் சினிமாவில் கதாநாயகனாக அறிமுகமாகி தற்போது தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நடுவராக இருக்க Madhampatty rangaraj மீது அவரது இரண்டாவது மனைவியான Joycrizilda இன்னைக்கு காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. Madhampatty rangarajக்கு ஏற்கனவே ஸ்ருதின்றவங்களோட திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ள நிலையில் கடந்த மாதம் தனக்கும் ரங்கராஜுக்கும் திருமணம் ஆகிவிட்டதாகவும் தற்போது தான் ஆறு மாதம் கர்ப்பமாக இருப்பதாகவும் Joycrizilda திருமண புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ரங்கராஜ்ன்ற கேப்ஷனோட வெளியிட்டிருந்தாங்க. இது சோஷியல் மீடியாவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இதை பற்றி எந்த கருத்தும் தெரிவிக்காமல் இருந்த ரங்கராஜ் சில நாட்களுக்கு முன் பொது நிகழ்ச்சியில் தன்னுடைய முதல் மனைவியான ஸ்ருதியோட கலந்துக்கிட்டாரு. இந்த நிலையில் Joycrizilda தனக்கும் ரங்கராஜுக்கும் திருமணமாகி இரண்டு வருடம் ஆன நிலையில் தற்போது ரங்கராஜ் தன்னோட வாழ மறுக்கிறதா காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. புகாரில் ரங்கராஜுடன் பேச முயற்சி செய்த போது ரங்கராஜ் தன்னை தாக்கியதாகவும் மீண்டும் ரங்கராஜுடன் சேர்ந்து வாழ விரும்புவதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க.